அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மல்லி சீரியலில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. என்னவெல்லாம் நடக்குதுன்னா, இப்போ மல்லிக்கு ஒரு பக்கம் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய்க்கும் கல்யாணத்தை பற்றி டார்ச்சர் பண்ணிட்டுருக்குறாங்க நிஷா. இதில் வந்து யார் கல்யாணம் மொதல் நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் நம்மளோட விஜய் வந்து ரொம்பவும் சுயநலமாக யோசிக்கிறான். திரும்பவும் மல்லியை போயிட்டு கூப்பிட்டு வந்து வெண்பாவுக்கு அம்மாவாக நடிக்க சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட மல்லி வந்து இந்த விளையாட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கையை யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்துட்டு தன்னோட வாழ்க்கையை பணையம் வைக்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் நம்மளோட விஜய் வந்து மல்லியோட சேர்ந்தா நல்லா இருக்குன்ட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஆனால் வந்து இந்த ஃபேமிலி மல்லி, வெண்பா, விஜய் இது மூணும் வந்து ஒரு ஃபேமிலியாக செட் ஆகிடுச்சு. ஆனால் அதை வந்து உடச்சிட்டாங்க. இனி என்னவாக போகுதுன்ட்டு அடுத்தடுத்த எபிசோடில் தான் பார்க்க முடியும். ஆனால் நம்மளோட மல்லி வந்து விஜய் கட்டின தாலி வந்து போலியானதாக இருந்தாலையும் அதை வந்து கழட்ட போடலைங்க, அந்த கழுத்துலேயே தான் வச்சுருந்தாங்க. அதை வந்து இப்போ வந்து நம்மளோட மல்லியை புதுசாக கட்டிக்க போகிற வந்த மாப்பிள்ளை வெளியில் கூப்பிட்டு போகும்போது நம்மளோட மல்லி கழுத்தில் இருந்த செயினையும் தாலியும் திருட்டு பசங்க திருட பார்த்தாங்க. அது போயிட்டு கடைசியில் விஜய் கையிலே அந்த தாலி போய் சேர்ந்துடுச்சு. இனிமேல் வந்து விஜய் மல்லி ஒன்று சேர்றதுக்கான பாசிபிலிட்டி கூட இருக்குது. ஏன்னா விஜய் வந்து மல்லி கழுத்தில் இருந்த தாலி அவங்க கட்டினதுனால அது அவர் கைக்கு போனதுனால புரிஞ்சுக்கின்னு காதல் திரும்பவும் மலரக்கூட ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.